ஓம் சாந்தி. 4/4/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நாம் அனைவரின் வாழ்க்கையையும் யோக யுக்தாக மாற்றி இருக்கின்றார். யோகம் என்பது மிகப்பெரிய விசாலமான சப்ஜெக்ட் ஆகும். யோகம் என்பது மிகவும் ஆழமான விஷயமாகும். நல்ல யோகியாக மாறாமல் ஒருபொழுதும் யோகத்தின் சூட்சுமத்தை அறிந்து கொள்ள முடியாது. சில நாட்கள் ஞானத்தை எடுத்த பிறகும், ஞானத்தில் பல நாட்கள் இருந்த பிறகும், ஞானத்தை நன்றாக புரிந்து கொண்ட பிறகும் சிலர் கேட்கின்றார்கள், யோகம் எப்படி செய்ய வேண்டும் என்று மற்றும் யோகத்தின் அட்டவணையை எப்படி அதிகரிப்பது என்று கேட்கின்றார்கள். தினம்தோறும் முரளியில் பாபா யோகத்திற்கான விஷயங்களை கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார். 5 சொரூபத்தின் அபியாசம் நாம் செய்யக்கூடிய சாதனையின் மிகப்பெரிய முக்கியமான அங்கமாகும். மிகவும் அழகான அபியாசம் என்னவென்றால் ஸ்மிருதி சொரூபம், அதாவது நினைவு சொரூபத்தில் நிலைத்திருப்பதுதான் யோகயுக்தாக இருப்பதற்கான சிறந்த வழியாகும். 5 சொரூபத்தில் ஸ்மிருதி சொரூபம் நிரம்பி இருக்கின்றது. பாபா முரளியில் தினந்தோறும் என்னவெல்லாம் நினைவுபடுத்துகின்றாரோ அவை அனைத்தையும் நினைவு செய்ய வேண்டும். அப்பொழுது மனம் அமைதியாகிவிடும், ஏகாக்கிரதா நிலை அதிகரிக்கும், யோகயுக்த் வாழ்க்கை அமைந்துவிடும், சன்ஸ்காரம் மாறிக்கொண்டே செல்லும், மனம் சிரேஷ்டமாக மாறிவிடும், நம்முடைய சிந்தனைகள் அனைத்தும் மகானாக மாறிவிடும், புத்தி தூய்மையாகிவிடும். தனிமையில் ஏகாந்தத்தில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்யுங்கள், அதாவது குறிப்பிடுங்கள். என்னவென்றால் பாபா நமக்கு எப்படிப்பட்ட நினைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முதலில் நாம் யார் என்பதை புரிய வைத்தார். பிறகு நாம் ஆத்மா என்பதை புரிந்து கொண்டோம். நம்முடைய வீடு எங்கு இருக்கின்றது என்பதை புரிய வைத்தார். முதலில் நமக்கு நம்முடைய வீட்டை பற்றி தெரியாது. சிருஷ்டியில் ஆதியில் தூய்மையான தேவி தேவதைகளாக நீங்கள் இருந்தீர்கள் என்ற நினைவை ஏற்படுத்தினார். கல்பத்திற்கு முன்பும் கூட நீங்கள் வெற்றி ரத்தினமாக இருந்தீர்கள் என்ற நினைவை ஏற்படுத்தினார். கோவில்களில் யாருக்கு இன்று அனைவரும் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, மகிமை பாடுகின்றார்களோ, வணங்குகின்றார்களோ, அப்படிப்பட்ட தேவதைகள் நீங்கள்தான் என்பதை நமக்கு நினைவுபடுத்தினார். அனைத்து சோமான்களையும் பாபா நமக்கு நினைவுபடுத்தினார். இவை அனைத்தையும் நாம் நினைவில் கொண்டு வர வேண்டும். எந்தளவிற்கு இப்படிப்பட்ட நினைவுகள் உங்களுடைய புத்தியில் சுற்றி கொண்டிருக்கின்றதோ மற்றும் எந்த அளவிற்கு நஷா குஷியில் இருக்கின்றீர்களோ, அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை ஸ்மிருதி சொரூபமாக, அதாவது நினைவு சொரூபத்தில் நிலையாக நிலைத்திருப்போம். ஸ்மிருதி சொரூபம் என்றால் எந்த விஷயத்தை நாம் அடிக்கடி நினைவு செய்து கொண்டிருக்கின்றோமோ அது நம்முடைய வாழ்க்கையாக மாறிவிடும். நம்முடைய முகத்தில் தென்படும். அது நம்முடைய வாழ்க்கையில் தாரணையாகிவிடும். இதைதான் சொரூபமாக மாறுவது என்று கூறுகின்றோம். உதாரணமாக, நீங்கள் உங்களுடைய வீட்டில் தனிமையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். 5 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆனந்தமான விஷயம் நினைவுக்கு வருகின்றது. அதை நினைவு செய்கின்றீர்கள். அப்பொழுது உங்களுடைய முகத்தில் மலர்ச்சி ஏற்படும். குஷியில் இருப்பீர்கள். நினைவு செய்தீர்கள், அதாவது ஸ்மிருதியில் கொண்டு வந்தீர்கள். உடனே முகத்தில் மகிழ்ச்சி வந்துவிட்டது. மற்றொரு உதாரணம் என்னவென்றால், 2 ஆண்டுகளுக்கு முன்பாக துக்கமான ஒரு விஷயத்தை நீங்கள் சந்தித்திருக்கலாம், அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கலாம், துக்கப்பட்டிருக்கலாம். அதை நினைவு செய்ததும் உடனே உங்களுடைய முகத்தில் துக்கம் வந்துவிடும். உடனே முகம் வாடிவிடும். இதைதான் நினைவு சொரூபம், அதாவது ஸ்மிருதி சொரூபம் என்று கூறுகின்றோம். நீங்கள் ஓர் அழகான அட்டவணையை உருவாக்கி கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஸ்மிருதிகளை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று. குழந்தைகளே, நீங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு இருந்தீர்கள். உங்களுக்கு நான் ராஜ்ய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றேன். உங்களுடைய ராஜ்ய பாக்கியத்தை நீங்கள் முற்றிலும் இழந்து விட்டீர்கள். தேக அபிமானத்தில் வந்ததால் விகாரத்திற்கு வசப்பட்டு அனைத்தையும் இழந்து விட்டீர்கள். இப்பொழுது ஆத்மாபிமானியாக மாறுங்கள். அப்பொழுது நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள். இவை அனைத்தையும் பாபா நமக்கு நினைவுபடுத்துகின்றார். மற்றும் நீங்கள் சக்திசாலி ஆத்மா என்ற நினைவை ஏற்படுத்துகின்றார். உங்களுக்குள் தூய்மையின் சக்தி நிரம்பி இருக்கின்றது. நீங்கள் இந்த சிருஷ்டி சக்கரத்தின் ஆதார மூர்த்தியாக இருக்கின்றீர்கள், வேறாக இருக்கின்றீர்கள். நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல. உங்கள் மீது முழு கல்ப விருட்சமும் இருக்கின்றது. இந்த மனித சிருஷ்டிக்கு நீங்கள் மிகப்பெரிய பொறுப்பாளி ஆவீர்கள். 4 யுகங்களில் ஹீரோ பார்ட்டை நீங்கள் நடித்து வந்தீர்கள். நீங்கள்தான் ஹீரோ ஆக்டர் என்ற ஸ்மிருதியை பாபா தினம்தோறும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். இது போன்ற பலவிதமான ஸ்மிருதிகளை பாபா முரளியில் கூறுகின்றார். அதை நினைவில் கொண்டு வாருங்கள். யோக யுக்த் நிலையை அடைந்து விடுவீர்கள். சாரத்தில் கூற வேண்டுமென்றால் 5 சுரூபத்தை அபியாசம் செய்யுங்கள். பலவிதமான சோமான்களில் நிலைத்து விடுங்கள். ஸ்மிருதி சுரூபத்தில் இருப்பதற்கான சிறந்த வழி இதுவே ஆகும். பாபாவை பற்றி பாபா பலவிதமான ஸ்மிருதிகளை கொடுத்திருக்கின்றார். அவருடைய மகிமைகள் அது தனிப்பட்ட விஷயமாகும். அவருடைய மகிமைகளையும் நினைவு செய்யுங்கள். ஸ்மிருதி சுரூபத்தில் நிலைத்திருப்பது என்றால் யோக யுக்தாக இருப்பதாகும். நினைவு சுரூபத்தில் இருக்கும் பொழுது சக்திசாலியாக மாறிவிடுவோம். குஷி நஷா நமக்குள் அதிகரிக்கும். முகத்தில் ஆன்மீக பொலிவு தென்படும். அகங்காரம் அழிந்துவிடும்.
நாம் செய்யக்கூடிய காரியங்களை பற்றி ரியலைசேஷன் ஏற்படும். தினந்தோறும் பாபா நமக்கு முரளியில் ஸ்மிருதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதனுடைய லிஸ்டை தயார் செய்யுங்கள். அடிக்கடி அதை நினைவு செய்யுங்கள். அந்த சொரூபத்தில் மூழ்கிவிடுங்கள். அப்பொழுது நீங்கள் மகானாக மாறிவிடுவீர்கள் மற்றும் யோகம் சகஜமாகிவிடும். சிறந்த நிரந்தர சகஜ யோகியாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.